தோணும். அதுல வந்து ஒரு தலைகுனிவு ஏற்படும். புகழக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு வெக்கம் வரும். அந்த முழு வெக்கத்தோட நான் என்னுடைய மனைவி நிக்கிறோம் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அது அகில இந்திய தமிழ்ச் சங்கம் இத்தனை பெரியோர்கள், இத்தனை ஆன்மீக பேச்சாளர்கள் எல்லாரும் வந்து எங்களுடைய குழந்தைகளை சிறப்பிக்கிறது வந்து ரொம்ப மனமகிழ்ச்சி ஏற்படுது. ஆக்சுவலி நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து புது வருஷம், கோயிலுக்கு கூட போகல, கோயிலுக்கு கூட போகல. ஏன் போகல அப்படின்னு சொன்னா, இத்தனை பேர் வந்து உங்க முன்னாடி எங்க குழந்தைகளை நிறுத்தி அவங்களோட திறமையை வெளிப்படுத்தி நீங்களாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துறதை விட எந்த ஒரு கடவுளும் மிகச்சிறந்த ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியாது. ஏன்னா இத்தனை பேர் வந்திருக்கீங்க, உங்களுடைய வாழ்த்து, அந்த வாழ்த்தை விட எந்த ஒரு தெய்வமும் மேல இருந்து கீழே இறங்கி வந்து அந்த ஒரு மனநிறைவான ஒரு வாழ்த்தை வந்து கொடுத்துட முடியாது. ஸோ எங்களுடைய கண்ணுக்கு எல்லாமே நீங்க வந்திருக்கக்கூடிய எல்லாரும் தெய்வங்களா தான் தெரியுறீங்க. ஸோ உங்களுடைய வாழ்த்துக்கள் என்னைக்குமே வந்து எங்களுடைய குழந்தைங்க மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி உங்க வேண்டுதலோட நானும் வேண்டிக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. ஸோ தொடர்ந்து சுதந்திர ஆடவரசி விருது பெற்ற செல்வி பா நிறைமதி அவர்களுடைய ஒரு அற்புதமான ஒரு சிவன் பாடலுக்கு வந்து ஒரு ருத்ரதாண்டவம். ஸோ சிவனை பார்த்தோம் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு ஒரு பிரமிப்பு ஏற்படுமோ அதை விட அதிகமான ஒரு பிரமிப்போட பாப்பாவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு கைத்தட்டல்களை கொடுத்து சிறப்பிக்குமாறு பணிவோடு வேண்டுகிறோம்.